Hi viewers, welcome to Tamil three sixty T V. அடிக்கடி ஷாம்புவை மாற்றுறது தலைமுடிக்கு நல்லதாக இருந்தால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மள சில பேர் டிவியில் புதுசாக எந்த ஷாம்பு விளம்பரத்தை பார்த்தாலும் உடனே அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறது உண்டு. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஷாம்புவை மாற்றலாம், தப்பு இல்லை. ஆனால் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அப்படிங்கிறது தான் கேள்வி. ஃபர்ஸ்ட் நம்ம தலைமுடி என்ன மாதிரியானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு ஆயிலி ஹேரா இல்லை ட்ரை ஹேரா அப்படின்னு. ஆயிலி ஹேர் இருக்கவங்களுக்கு தலைக்கு குளிச்சு ஒன்று இல்லை ரெண்டு நாள்லையே மறுபடியும் தலைமுடி எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க டிரான்ஸ்பரண்ட் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். homemade shampoo யூஸ் பண்ணுறவங்க லெமன் ஆட் பண்ணி தலையை அலாசினா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து ட்ரை ஹேர் இருக்கவங்க சோப் நட்ஸ், அதாவது பூந்தி கொட்டையோட கத்தாழை ஆட் பண்ணி ஷாம்பு யூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் கிடைக்கிற ஷாம்புவில் இதுதான் பெஸ்ட்டு ஷாம்பு அப்படின்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க தலைமுடிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஷாம்புவும் பலன் தருதுன்னு சொல்லலாம். எந்த ஷாம்புவை நீங்கள் ட்ரை பண்ணாலும் அது மார்க்கெட்டில் கிடைக்கிற ஷாம்புவாக இருந்தாலும் சரி, homemade ஷாம்புவாக இருந்தாலும் சரி, அதோட பலன் தெரிய குறைஞ்சபட்சம் ரெண்டு மாதம் ஆகும். அது வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். பொடுகு இருக்கவங்க நீம் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். homemade shampoo யூஸ் பண்ணுறவங்க வேப்பிலையும் துளசியும் உங்கள் ஷாம்புவில் ஆட் பண்ணிக்கோங்க, பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும். ட்ரை ஹேர் இருக்கவங்க பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் எடுத்து அரை கப் தண்ணியில் கலந்து இந்த தண்ணியை தலைமுடியோட வேரில் படுற மாதிரி நல்லா அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணி ஊற வைக்கணும். உங்களோட ஹேர் எந்த மாதிரின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஷாம்புவை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.